Instant ப்ரீமிக்ஸாக இருந்தது அப்படின்னா மோர் குழம்பு வந்து நமக்கு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதை தான் நல்லா டேஸ்ட்டாக அந்த மாதிரி பொடி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். உங்களுக்கு எந்த நீர்க்காய் பிடிக்குமோ அதை நீங்கள் சேர்த்துக்குங்க. இல்லை எனக்கு காயே வேண்டாமா அப்படின்னா நீங்கள் காயே போட வேணாம், இதை மட்டும் கரைச்சி நீங்கள் கொதிக்க வச்சுட்டு மோர் கலந்தீங்கன்னா உங்களுக்கு மோர் குழம்பு ரெடி ஆயிடும். வடை போட்டு கூட மோர் குழம்பு வைக்கலாம், ஜம்முன்னு இருக்கும். இப்போ இதுக்கு வந்து எப்படி செய்யலான்றதை பார்த்துருவோம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இன்னைக்கு வந்து நம்ம மோர் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் தாளிக்க போகிறதெல்லாம் கிடையாது. அதனால இப்பயே உங்களுக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் வேணுமோ ஊற்றிக்கோங்க. ஏன்னா வெண்டைக்காயெல்லாம் வதக்கும் போது நம்ம வந்து போட்டு வதக்கும் போது கொஞ்சம் எண்ணெய் ஒன்றுன்னு ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். இதை சேர்க்கும் போதே நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போதான் அந்த வெண்டைக்காய்க்குள்ளெல்லாம் நல்லா உப்பு ஏறி நல்லாயிருக்கும். அதுக்காக இது வந்து நீங்களே வந்து நான் சொல்லி கொடுக்கறத நீங்கள் வீட்டிலேயே செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படிமா எனக்கு தெரியாதும்மா நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னாலும் நான் ரெடி, நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். பாருங்க, இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இதுலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 100 கிராம் அளவுக்கு வெண்டைக்காய், அதாவது ஒரு 10 வெண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு வதக்கிடலாம். வெண்டைக்காயை பொறுத்த வரைக்கும் நல்லா வதக்கிடணும். அப்படி இல்லைன்னா விழுவிழுப்பு தன்மை வந்து மோர் குழம்பையே கெடுத்துரும். பாருங்க, வெண்டைக்காய் நல்லா சுருள வதங்கிடுச்சு. இப்போ நான் இதுக்கு வந்து என்ன பண்றேன், கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்க தண்ணியை தான் சேர்க்கிறேன். எதுக்காகனா பச்சை தண்ணியை சேர்த்தோம்னா வெண்டைக்காய் வந்து விழுவிழுப்பு தன்மை வந்துடும். அதனால இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம்.
இந்த அளவுக்கு ஊற்றிக்குவோம். இப்போ வந்து இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இது வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம பொடி ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து பச்சை மிளகா வந்து என்ன பண்ணியிருக்கேன், இந்த பொடிக்கு நான் காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். 3 இனுக்கு கருவேப்பிலை, இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், இஞ்சியை வந்து நல்லா கழுவிட்டு தோல் எடுத்துட்டு நல்லா சீவி அதுக்கப்புறமா கட் பண்ணி நம்ம வந்து என்ன பண்ணோம், வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். அது 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஜீரகம் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எல்லாமே போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதோடய இந்த காஞ்ச மிளகாயும் போட்டுக்கோங்க. அதாவது என்னென்னா ஈரத்தன்மையோட போட்டால் உங்களுக்கு வந்து பொடி வந்து கெட்டு போயிடும். அதனால இஞ்சியும் பச்சை மிளகாயும் நல்லா காய வச்சு போடுங்க. அப்போதான் உங்களுக்கு அந்த மோர் குழம்பு வந்து காஞ்ச மிளகாய் நிறைய சேர்க்கறதுக்கு பதில் பச்சை மிளகாய் நிறைய சேருங்க. பாருங்க, இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு, நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். அதாவது உளுந்தம்பருப்பு கம்மியாக தான் போடணும், உளுந்தம்பருப்பு நிறைய போடக்கூடாது இந்த மோர் குழம்பு ப்ரீமிக்ஸை பொறுத்த வரைக்கும். இதில் வந்து 1 கப் அளவுக்கு, அதாவது எல்லாமே ஈக்குவலாக போட்டுக்குங்க. துவரம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு 100 கிராமும் எடுத்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் வறுத்துட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து வண்டெல்லாம் வராது. அதனால நீங்கள் இதை வறுத்தே பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம், முழு மல்லி சேர்த்துக்கலாம். மல்லி ரொம்ப சேர்க்கக்கூடாது, 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுலேயே என்ன பண்ணியிருக்கேன், நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்க்குறேன், இதையும் போட்டுடலாம். இதெல்லாம் குழம்பு திக்னஸ் வர்றதுக்காக. அரிசியெல்லாம் பாருங்கள் பொரிஞ்சிருச்சு, இதில் போட்டதே நல்ல மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்குங்க. பாருங்க, இந்த அளவு வரப்பட்டால் போதும். கொஞ்சம் கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிக்குது பாருங்க. இப்போ இதை எடுத்து தட்டில் மாற்றிக்கலாம். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயமும் சேருங்க. மோர் குழம்பு வாசம் வந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதிலே கொட்டிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ப்ரீ மிக்ஸ் செய்யும் போது நம்ம வந்து எதுவுமே வந்து நம்ம தாளிக்கெல்லாம் எதுவும் வேண்டாம், காயை மட்டும் வேக வச்சிங்கன்னா போதும். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, இப்போ நான் செஞ்சு வச்சுருக்க குவான்டிட்டிக்கு நீங்கள் இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு. இதில் 5 காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லியை காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்க, இது எல்லாமே பேனில் போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சிடலாம். இப்போ இதெல்லாமே நல்லா வறுத்தாச்சு, எடுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். இதில் காய வச்ச தேங்காய் ஒரு கப் அளவுக்கு இருக்குது. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஹீட்லேயே போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, தேங்காயை நல்லா வறுத்து எடுத்தாச்சு இந்த சூட்லேயே. இப்போ ஒவ்வொன்றா பொடி பண்ணிட்டு இந்த தேங்காயும் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து எல்லாமே ஃபஸ்ட்டு இதை வந்து பொடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பருப்பெல்லாம் பொடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை பொடி பண்ணும் போது என்ன பண்ணலாம், இதுக்கு மஞ்சள் தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துடலாம். பாருங்க, இப்போ இதெல்லாமே நம்ம வந்து பொடி பண்ணியாச்சு. நல்ல மணம் வருது. இப்போ மீதி இருக்கிறதெல்லாம் எடுத்து இதில் பொடி பண்ணிடலாம். பாருங்க, இதை பவுடர் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு இந்த பருப்பெல்லாம் பொடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம முன்னாடி பொடி பண்ணி வச்சோம் இல்லையா, இது எல்லாமே இதில் சேர்த்துடலாம். எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த தேங்காயும் போட்டு அரைச்சிடலாம். இந்த பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் அதில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து குழம்பு வைக்கும் போது பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ நான் கொஞ்சமாக இதில் சேர்க்குறேன். இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இப்போ பவுட்ரு பண்ணிடலாம். பாருங்க, எல்லாமே இப்போது பவுட்ரு ஆயிடுச்சு. இதை எடுத்து இதில் கொட்டிடலாம். பாருங்க, மோர் குழம்பு ப்ரீமிக்ஸ் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த தாளிக்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, இதையும் இதில் கலந்துடலாம். ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ மோர் குழம்புக்கு எப்படி போடலாங்கிறத சொல்கிறேன். பாருங்க, வெண்டைக்காயும் வெங்காயமும் நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ நமக்கு ப்ரீமிக்ஸும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் ஃபுல்லாகவே குழம்பு வைக்க போகிறோம். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்து கரைச்சிக்கலாம். கரைச்சிக்கிட்டு ஊற்றிக்கலாம். இப்போ தாளித்த மாதிரி கடுகு ஜீரகம் எல்லாமே பாருங்கள் இதில் வந்துருச்சு. இப்போ நல்லா கையை வச்சு நல்லா கரைச்சிருங்க. ஏன்னா கட்டி முட்டிலாம் இருக்கக்கூடாது. அதனால் நல்லா கரைச்சிட்டு இதில் ஊற்றிக்கலாம். இதோட பச்சை வாசம் போக 2 நிமிஷம் கொதிக்கிட்டோம். இது வந்து நம்ம போட்டிருக்கோமே, இது வந்து தண்ணியாக இருக்கேன்னு கவலைப்பட வேணாம். இது கொதிக்க கொதிக்க திக்காயிரும் உங்களுக்கு. எப்படி மோர் குழம்பு கரைச்சி வச்ச உடனே தண்ணியாக இருக்கும், கொஞ்ச நேரம் ஆனால் நமக்கு வந்து கெட்டியாயிரும்ல, அதே மெத்தட் தான் திக்காயிரும். இப்போது நமக்கு தேவையான அளவுக்கு தயிர் எடுத்துக்கலாம். இது அளவாக புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. ஒரு 200 ml அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். நல்லா கரண்டிலேயே நல்லா அந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா திக்காயிடுச்சு பாருங்க. இப்போ இந்த தயிரை இதில் ஊற்றிடலாம். பாருங்க, இதெல்லாமே நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் அடுப்பில் இருக்கட்டும். மோர் குழம்பு ப்ரீமிக்ஸும் ரெடி பண்ணிட்டோம். அதே மாதிரி மோர் குழம்பும் பாருங்கள் ஜம்முன்னு வச்சாச்சு. இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் இறக்கி வச்சோன்னா உங்களுக்கு கெட்டி ஆயிரும். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. உங்களுக்கு தண்ணியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணால் இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பொடியை சேர்த்துக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது இந்த பொடி இருந்தால் நீங்கள் நம்மக்கிட்ட ஏற்கனவே வந்து சாம்பார் ப்ரீமிக்ஸ் இருக்குது, வத்த குழம்பு ப்ரீமிக்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் குருமா ப்ரீமிக்ஸும் இருக்குது, அதுக்கப்புறமா மோர் குழம்பு ப்ரீமிக்ஸ் இருக்குது. எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. இதெல்லாமே இருந்தால் டக்குன்னு நம்ம வந்து வேலைக்கு போயிட்டு வந்தோடனே செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே நான் இப்போ செஞ்சுருக்கேன். வாங்க எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும். இப்போ இந்த பொடியை நீங்கள் வந்து நல்ல ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வத்த குழம்பு வச்சுக்கலாம், ஒரு நாளைக்கு வந்து மோர் குழம்பு வச்சுக்கலாம், ஒரு நாள் முட்டை குழம்பு வச்சுக்கலாம், ஒரு நாள் ரெடிமேடு ப்ரீமிக்ஸ் சாம்பார் மிக்ஸ் வச்சுட்டு சாம்பார் வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே நமக்கு வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள். சப்போஸ் செஞ்சு பார்க்க முடியாதுமா, எனக்கு டைம் இல்லைன்றவங்க நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் இதெல்லாமே கிடைக்கிது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.